லோகேஷ் கனகராஜ் அடித்த அடியில் விஜய் ரசிகர்கள் பாவம் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க போல். ஒருத்தரையும் சோசியல் மீடியாக்களில் பார்க்க முடியல. தலைவரோட எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் போதும் உடனே வந்துடுவானுங்க. வந்துட்டு இது வந்து மல்டி ஸ்டாரர் படம், இதில் நிறைய நடிகர்கள் நடிக்கிறாங்க, இதில் அவர் நடிக்கிறாரு, இவர் நடிக்கிறாரு, இது Rajini படம் கிடையாது, மல்டி ஸ்டாரர் படம் அப்படின்னே புலம்பிட்டு கிடந்தானுங்க. இப்போ வந்து லோகேஷ் கனகராஜே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் எடுத்த எல்லா படங்களுமே மல்டி ஸ்டாரர் படங்கள் தான். முதல் படத்துலேருந்தே எடுத்துக்கிட்டிங்கனாலும் என்னுடைய படங்கள் அப்படி தான் இருக்கும். அதுலேயும் நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேருக்குமே முக்கியத்துவம் இருக்கும். கைதிலையுமே அப்படி தான், கார்த்திக் சார் இருப்பார், நரேன் இருப்பாங்க, அப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாருக்குமே முக்கியத்துவம் வர மாதிரி தான் எடுத்திருப்பேன். அதே போல் தான் மாஸ்டர் படத்துலையும் விஜய் அவர்களுக்கு இருக்கிற அந்த முக்கியத்துவம் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் இருக்கும். அதை தான் நான் வந்து எதிர்பார்த்து பண்ணுவேன். லியோ படத்துலையும் அதே மாதிரி தான் அர்ஜுன் இருக்கார், சஞ்சய் தத் இருக்கார். ஸோ எல்லாருக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் படம் எடுப்பேன். எனக்கு மல்டி ஸ்டாரர் வச்சு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம ஒரே பாதையில் போகாமல் எல்லாருக்கும் ஒரு ட்ராக் கொடுத்து அதில் பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி லோகேஷ் வந்து பேசியிருந்தார்.
மாஸ்டர் அகைன் விஜய்னா சேதுனா. யா, லியோலே அதே தான். சஞ்சய் தத் சார்லேருந்து அர்ஜுன் சார்லேருந்து விஜய்னா தாண்டி இத்தனை பேர். ஸோ இது எல்லாமே எப்பவுமே இந்த மல்டி ஸ்டாரர்ஸில் வேலை செய்கிறது எனக்கு பிடிக்கும். யா, லியோலே அதே தான். சஞ்சய் தத் சார்லேருந்து அர்ஜுன் சார்லேருந்து விஜய்னா தாண்டி இத்தனை பேர். ஸோ இது எல்லாமே எப்பவுமே இந்த மல்டி ஸ்டாரர்ஸில் வேலை செய்கிறது எனக்கு பிடிக்கும்.
பாவம் இவங்க வந்து முக்கி முக்கி தலைவரோட படம்லாம் மல்டி ஸ்டாரர் மல்டி ஸ்டாரர் விஜய் தான் சோலோ சோலோ அப்படின்னு பேசிகிட்டு இருந்தானுங்க. இப்போது லோகேஷ் கனகராஜே மண்டையில் கொட்டு வைக்கும் விதமாக நான் எடுக்கிற எல்லா படமுமே மல்டி ஸ்டாரர் படம் தான் சொல்லிட்டாரு. இனி இதுக்கு எப்படி கதற போகிறானுங்க அப்படின்னு தெரில. சரி பார்ப்போம் என்ன தான் பண்ணுறானுங்க அப்படின்னு.